அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாப்பா கேஸை விசாரித்த ஏடிசிபி கோமதி அவர்கள்தான் இப்போ கள்ளச்சாராயம் வழக்குலையும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்குலையும் இருக்கிறாங்க. சிபிசிஐடியா அவங்களுடைய தலைமையில தான் கள்ளச்சாராயம் விசாரணையை கண்டுபிடிக்க சொல்லி யார் யார் பண்ணணும் அப்படிங்கிறத பொறுப்பை வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. இப்போது ஏடிசிபி கோமதி மேடத்துக்கு வந்து எத்தனை வழக்குகள் அவங்களுடைய சர்வீஸில் பார்த்துருப்பாங்க. அத்தனை வழக்குலையும் அவங்க நேர்மையாக கூட இருந்திருக்கலாம். உண்மையான குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சி வழக்கு அப்படின்னா மட்டும் அவங்க கையில் தான் தூக்கி கொடுக்குறாங்க. அது ஏன்னு தெரியல. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம வழக்கில் சரிவர விசாரிச்சாங்களா அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம வழக்கை வந்து அவங்க விசாரிக்க கிடையாது. பள்ளி தரப்புக்கு சாதகமாக மட்டுமே வேலை பார்த்தாங்க. நம்மளுக்கு வந்து ஒருதலை பட்சமான விசாரணையை தான் பண்ணினாங்க. அதுவும் நம்மளை கேட்காமலே எடுத்த எடுப்புலையே நம்ம கேஸுக்கு வந்த உடனேவே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டத்தை பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸே இல்லாமல் நடத்துனாங்க. அப்போவே அவங்க எவ்வளோ ஒருதலை பட்சமாக வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அங்கே எங்களுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து பத்தொன்பதாம் தேதி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு மணிக்கெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு பன்னெண்டரை மணிக்கு தான் மெசேஜ் போடுறாங்க. எங்கள் தரப்பு டாக்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிருந்தோம். ஹைகோர்ட்டு முடியாதுன்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட்டு போயிருந்தோம். அவங்க வந்து இடையில ஒரு நாள் லீவு வந்தனால வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையான அதிகாரியாக இருந்தால் இவங்க என்னங்க பண்ணணும்? உண்மையை தான் கண்டுபிடிக்க வந்திருக்கேன் அப்படிங்கிற அதிகாரியாக இருந்தால் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரியணுங்கிறதுக்காக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுது அப்படின்னு அவங்க பொறுத்திருந்து பார்க்கணுமா? பார்க்கறது இல்லைங்களா? ஆனால் அவங்க பொறுத்திருந்து பார்க்காம அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணி முடிச்சுக்கிட்டாங்க அவங்களுக்கு சாதகமாக. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ஃபோன் வேணும் அப்படின்னு ஒரே புடிவாதமாக இருந்து அதுவே கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாட்டம் இழுக்கடிச்சு ஃபோனு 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 அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க ஃபோன் கேட்டதே என்னை என்னை பொறுத்தளவு தப்பு. ஏன்னா பாப்பா வந்து ஹாஸ்டலில் பயன்படுத்தினா இவங்க ஃபோன் கேட்கலாம். பாப்பா ஹாஸ்டலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் அந்த ஃபோனை எதுக்காக இவங்க கேட்குறாங்க? பாப்பா வந்து அங்கே ஃபோன் ஸ்கூலில் யூஸ் பண்ணுனாளா? ஆனால் சாந்தி சொன்னா பார்த்தீங்களா, அவங்க அம்மா ஃபோனையும் பாப்பா ஃபோனையும் வாங்கி பார்த்தா தெரியணும். அந்த ஒரு காரணத்துக்காக சாந்தி சொல்கிறத வேத வாக்காக எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட ஃபோன் வேணும் அப்படின்னாங்க. அவங்க எத்தனையோ கேஸ்களை பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த ஃபோன் தேவையில்ல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்போ நம்மக்கிட்ட ஃபோன் வேணும்னு கேட்ட அந்த அதிகாரிக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு யார் யார் அங்கே இருந்தாங்க அப்படிங்கிறது, அந்த செல் டவர் லொக்கேஷன்லாம் எடுப்போம், அவங்க கால் ரெக்கார்டெல்லாம் எடுப்போம் அப்படிங்கிறது அந்த அதிகாரிக்கு தெரியுமா தெரியாதுங்களா? ஏன் இன்னைய தேதி வரைக்கும் அவங்களுக்கு கால் ரெக்கார்டு தராமல் இருக்காங்க, எடுக்காமல் இருக்கிறாங்க? அதுக்கு காரணம் என்ன நீங்களே சொல்லுங்க. அப்போ ஒருதலை பட்சமான விசாரணை தானே கோமதி அவர்கள் பண்ணியிருக்காங்க. முழுமையான சிசிடிவி ஃபுட்டேஜும் தரல, அரசு மருத்துவமனையோட சிசிடிவி ஃபுட்டேஜ் தரல. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம வழக்கில். வழக்கை தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ கள்ளச்சாராயம் வழக்கில் எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியல. நம்ம வழக்கில் தான் வந்து அரசு தலையீடு நிறையா இருக்குது, அதனால தான் பண்ண முடியல அப்படின்னு நிறையா போலீஸ் அதிகாரிகள் சொல்கிறாங்க. இல்லைன்னா நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம், உண்மைகளை கண்டுபிடிப்போம்னு சொல்கிறாங்க. இப்போ கள்ளச்சாராயம் வழக்கில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏடிசிபி கோமதி மேடம் நினச்சிட்டு இருப்பாங்க, இந்த அம்மா மட்டும்தான் நம்மளை குறை சொல்லுது, மக்கள் எல்லாருமே நம்ம மீது ஒரு பெரும் நம்பிக்கை வச்சுருக்காங்க, நம்ம ஒரு நல்ல அதிகாரியாக தான் ஸ்ரீமதி வழக்கில் செயல்பட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதுக்கு வந்து கிடையவே கிடையாது, நீ வந்து ஸ்ரீமதி வழக்கில் ஒருதலை பட்சமாக தான் விசாரணை பண்ணியிருக்க அப்படிங்கிறது மக்களோட கருத்துமே இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கள்ளச்சாராயம் வழக்கில் வந்து அவங்கள தான் சிபிசிஐடியாக போட்டாங்க. அதில் வந்து தந்தி டிவியில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்சார்ஜ் எடுத்திருக்காங்க. ஸ்ரீமதி வழக்கை விசாரணை பண்ணின அதே அதிகாரி தான் இப்போ கள்ளச்சாராயம் வழக்குக்கும் வராங்க அப்படின்னு சொல்லி தந்தி டிவியில் வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. அந்த தந்தி டிவியோட நியூஸில் பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் கமெண்ட் போட்டதை போய் பாருங்க. இப்போ நானுமே அந்த கமெண்ட்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி ஒரு சில கமெண்ட்டை எடுத்து சொல்கிறேன். கோமதி மேடம் எந்த அளவுக்கு நம்ம வழக்கில் ஒருதலை பட்சமாக விசாரணை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு, மக்கள் கருத்தாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயத்தை குடித்து பலியான விவகாரத்தை விசாரிக்க சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக ஸ்ரீமதி சம்பவத்தை கையில் எடுத்த அதே ஏடிஎஸ்பி கோமதி நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் பின்னணியை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ள விஷச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தை விசாரிக்க சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார் ஏடிஎஸ்பி கோமதி. இந்த பெயர் பரிச்சயமானதாக இருக்கிறதே எனும் எண்ணும் பலருக்கு கனியாமூர் மாணவி ஸ்ரீமதியின் மரண வழக்கு விடையாக இருக்கிறது. ஆம், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தமிழக மக்களை கொதித்தெழச் செய்த ஸ்ரீமதி மரண வழக்கையும் கையாண்டவர் இவரே.
ஸ்ரீமதியின் மரணம் பூதாகரமாக உருவெடுத்து வர முழு விசாரணையையும் முன்னின்று தன் கட்டுக்குள் கொண்டு வந்தார் கோமதி.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோவில் இங்கே போட்டாங்க. இதில் வந்து தேட்ட தேட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இதை பார்த்துருக்காங்க. அதில் வந்து கமெண்ட் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு கமெண்ட் இருக்குது. அந்த நூற்றி எழுபத்தி எட்டு கமெண்ட்டுமே ஸ்ரீமதிக்கு ஆதரவாக போட்ட கமெண்ட்டு தான். அவங்க எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக விசாரணை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் அவங்களுக்கு புரிய வச்சுருக்காங்க. இந்த கமெண்டெல்லாம் பார்த்தாவது ஐயோ ஸ்ரீமதி வழக்கில் நம்ம இவ்வளோ தவறு பண்ணியிருக்கோமா, இப்படிலாம் மக்கள் வந்து கொந்தளிச்சு போய் இருக்கிறாங்களே, அந்த ஸ்ரீமதி வழக்கில் நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்னு அவங்க நினச்சி பார்க்கணுங்க. அந்த கால் ரெக்கார்டு நம்ம கேட்டிருக்கக்கூடிய அந்த கால் ரெக்கார்டெல்லாம் எடுத்து தரத்துக்கு அவங்க முன் வந்து எடுத்து கொடுக்கணும். இவ்வளோ மக்கள் நம்மளை இவ்வளோ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே, நம்ம ஒரு உண்மையான அதிகாரின்னு மக்கள் முன்னாடி ஸ்ரீமதி வழக்கில் சரிவர செயல்பட்டு நிரூபித்து காட்டணும் அப்படின்னு இவங்க மனம் மாறி செயல்பட வேண்டும் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சொல்லிக்குவோங்க. இந்த கமெண்ட்டெல்லாம் படிக்கிறேன் கேளுங்க. அப்போது கண்டிப்பாக உண்மை வெளி வராது, யாரும் பயப்பட வேண்டாம். அதாவது ஸ்ரீமதி வழக்கில் எப்படி உண்மை வெளியே வராதோ அதே போல் கள்ளச்சாராய வழக்குலையும் உண்மை வராதுன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கு கமெண்ட் கொடுத்தவங்க எட்டு பேர் இருக்காங்க. ஒருத்தங்க வந்து அரசை காப்பாற்றுவதற்காக எல்லா வேலைகளும் அந்த அம்மா செய்யும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காரு. அதுக்கடுத்து தான் ஒருத்தர் போட்டிருக்காரு, இவங்க என்னத்தை கண்டுபிடிச்சி என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு அடுத்துதான் இன்னொருத்தர் போட்டிருக்காரு, குற்றவாளிகள் யாரும் பயப்பட வேணாம், நான் இருக்கிறேன், இப்படிக்கு கோமதி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்படி இப்ப ஸ்ரீமதி வழக்குல குற்றவாளிகளுக்கு துணையா இருக்காங்களோ அதே போல கள்ளச்சாராயம் வித்தவங்கள்ட்ட கோமதி மேடம் சொல்ற மாதிரி குற்றவாளிகள் யாரும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் வந்து ரொம்ப மோசமா போட்டிருக்காரு, அதை வந்து நம்ம படிச்சு காட்ட வேண்டாங்க. அதுக்கடுத்ததா ஒருத்தர் வந்து ஸ்ரீமதி வழக்கில் என்னத்தை கிழிச்சாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொருத்தர் வந்து அப்ப இது வந்து வெறும் கண் துடைப்புக்கு தான், எப்படி ஸ்ரீமதி வழக்குல வந்து இவங்க விசாரணை பண்றது வந்து வெறும் கண் துடைப்புக்கு தானே, அதே போல கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்துக்கும் இவங்களை வந்து சும்மா ஒரு கண் துடைப்புக்கு தான் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் வேற ஒருத்தர், இந்த வழக்கு அப்படியே தான் இருக்கும், ஒரு இன்ச்சு கூட நகராது, எப்படி ஸ்ரீமதி வழக்கு ரெண்டு வருஷ காலமா இருக்கோ அதே போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ தந்தி டிவியில் வந்து கோமதி மேடம் அவர்களை வந்து ரொம்ப பில்டப் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அவன் அவன் செத்து மனுஷன் இவ்வளோ சீரியஸாக இருக்கான், இப்போ கூட இப்படி ஒரு காமெடியை சொல்கிறீங்களா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
வேற ஒருத்தர் இந்த வழக்கே உருப்பட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, அதாவது ஏடிசிபி கோமதி மேடம் வந்து விசாரித்த எத்தனையோ வழக்கு பட்டியலை எடுத்து பாருங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியே கிடைச்சிருக்காரு. இப்போ அதே போல தான் கள்ளக்குறிச்சி வழக்குலையும் எந்த ஒரு நீதியும் இவங்க விசாரிக்கிறனால கிடைக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி போட்டிருக்காரு. இன்னொருத்தர் வந்து ஸ்டாலினுக்கு வந்து யாருமே ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்ததான் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, அதாவது இவங்க கோமதி மேடத்தை விசாரணைக்கு போட்டாதான் எல்லாத்தையும் இழுத்து மூடலாம், வேற ஒரு அதிகாரியை போட்டால் இழுத்து மூட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம கேஸில் எப்படி அவங்க இருந்தாங்களோ அதே போல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து அந்த அம்மா வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காரு. நிறைய பேர் வந்து இந்த இவங்க வந்து வழக்குக்கு வந்தாலே அந்த கேஸ் இழுத்து மூடிடுவாங்க அப்படிங்கிற கமெண்ட்டை தான் அதிகபட்சமான பேர் போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தையே இவங்க வந்து குழி தோண்டி புதைச்சிருவாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேஸில் ஒரு லாரி மண் அள்ளி போட்டு மூடி வைத்து இருந்தா இவங்க வந்து பத்து லாரி மண்ணை அள்ளி மூடி போட்டு இந்த கேஸையே முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்ததா ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இவங்க எப்பயுமே வந்து அரசுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்பவுமே இவங்க நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆமா அப்ப ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு வேற ஒருத்தர் சொல்றாரு. அவ்வளவுதான் இந்த வழக்கு முடிஞ்சே போச்சுன்னு இன்னொருத்தர் சொல்றாரு. அப்பனா எல்லாம் உண்மையே மறைச்சிருவாங்க அப்படின்னு அதுக்கு அடுத்ததா ஒருத்தர் சொல்றாரு. இந்த மாதிரி எத்தனையோ கமாண்ட்லாம் இதுல இருக்குங்க. அவங்கள வந்து தவறுதலாக கூட ஒரு சிலர் வந்து கமாண்ட்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் மக்கள் வந்து கமாண்ட் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க உண்மையான நேர்மையான அதிகாரியாக விசாரணை பண்ணாமல் இருக்கிறதாங்க ஒரு காரணம். நம்ம தங்கத்தோட வழக்கில் எவ்வளவோ அநீதிகள் நடந்தது, எவ்வளவோ தடயங்கள் இருந்தும் கண்டுகொள்ளாம ஒருதலை பட்சமாக விசாரணை பண்ணியிருக்காங்க. நம்ம வழக்கில் இவங்க ஒருதலை பட்சமாக விசாரணை பண்ணின அந்த ஒரு காரணம் தான் இவங்களை வந்து மக்கள் வந்து இப்படிலாம் பேசுகிறாங்க. ஒரு அரசு அதிகாரியாக இருந்துக்கிட்டு உண்மையை கண்டுபிடிச்சி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி எவ்வளோ ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டு நம்ம கேஸில் எடுக்க வேண்டிய அத்தனை ரெக்கார்டும் எடுக்காம இந்த ரெண்டு வருஷ காலமாக இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதனுடைய கொந்தளிப்பு தான் இவங்களை வந்து மக்கள் இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு ஒரு காரணமாக இருந்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு கோமதி மேடம் அவர்களே, இப்போ கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் வழக்குலையாவது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து தக்க தண்டனை வாங்கி கொடுங்க. ஒருதலை பட்சமான விசாரணை வேண்டாம், மக்கள் நலன் கருதி செயல்படுங்க மேடம்.